அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சலாத் என்னும் அருளும் சலாம் என்னும் சாந்தமும் கண்மணி நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. குறிப்பாக நம் முஹல்லாவாசிகளான ஆண், பெண், குழந்தைகள் அத்தனை நபர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் மூன்றாவது மாதமான வசந்தம் மிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தின் இறுதி ஜுமாவில் நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவை சென்று தரிசிக்கின்ற, அங்கு சென்று சலாம் சொல்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறுபத்தி மூன்று ஆண்டுகள் நமக்கு படிப்பினை தரக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய இறப்பு முதல் அவர்களுடைய அனைத்து விஷயங்களும் நமக்கு பல்வேறு படிப்பினைகளையும் அதிலே நமக்கு உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரிகள் என்ன செய்கிறது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நபித்துவத்தை துவங்கிய காலத்திலிருந்து பல்வேறு சுப செய்திகள் நம் இஸ்லாமிய சமூகத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையின் இறுதி தருணங்கள், மௌத்துடைய அந்த சந்தர்ப்பங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வை நிறைவு செய்கின்ற அந்த தருணங்கள், நிமிடங்கள் எப்படி இருந்தது என்று வரலாற்றில் நாம் படிக்கும் பொழுது, ஹதீஸ் ஷரீஃப்களை நாம் படிக்கும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துடைய தருணங்கள் இறுதி நாள் ரபியுல் அவ்வல், அந்த திங்கட்கிழமை பனிரெண்டாம் நாள் எப்படி இருந்தது என்று நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இஷ்கு கொண்டு நாம் அதை வரலாற்று ரீதியாக பார்க்க வேண்டும். ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அந்த நாள் ஃபஜர் தொழுகை அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள். இதையெல்லாம் வரலாற்றின் வாயிலாக நாம் பார்க்கும் பொழுது சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு கொண்டிருந்தார்கள் என்பது நம்ம விளக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அந்த நாளில் பல சஹாபாக்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிவை ஒரு கட்டை கூட தாங்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே ஒரு மிம்பர் மீது உட்கார்ந்து என்ன செய்வாங்க? கட்டை மீது உட்கார்ந்து பயான் செய்வாங்க. ஒரு சமயம் ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யார சொல்ல உங்களுக்காக நான் தனியாக ஒரு மிம்பரை அமைத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி புதிய வச்ச உடனே அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி என்ன செஞ்சாங்க? பயான் செய்தார்கள். அப்பொழுது ஒரு அழுகை சத்தம் கேட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை சஹாபாக்களும் எங்கிருந்தே சத்தம் வருகிறதே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கட்டை அழுது கொண்டிருந்ததாம். ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்கிறார். ஒரு கட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிவை தாங்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த சஹாபாக்களுடைய இதயங்கள் எப்படி இருந்திருக்கும்? அந்த இறுதி நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுகை அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுகைக்கு நிற்கிறாங்க. அப்பொழுது இகாமத் சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வீடு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டிலிருந்து அந்த திரை சீலை என்ன செய்கிறாங்க? அகற்றி பார்க்கிறாங்க. சஹாபா பெருமக்கள் அத்தனை நபர்களும் அந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு சஃபிலே நிற்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு திரையை அகற்றி பார்க்கின்ற நேரத்தில் பல சஹாபாக்களுடைய பார்வை தக்பீர் கட்டாமல் நபியின் மீது பட்டுவிட்டது. நபி பார்க்கிறாங்களே அப்படி என்று பார்க்கிறாங்க. பல சஹாபாக்கள் தக்பீரை கட்டிட்டாங்க. அத்தனை சஹாபாக்களுடையும் அந்த பின்னால் இருந்தவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க இதையெல்லாம் அறிவிக்கின்ற ஹதீஸ் கிதாப் என்பது புகாரி ஷரீஃப். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை அப்படியே அந்த சஹாபாக்கள் மீது படுகிறது. அத்தனை நபர்களும் அப்படியே சஃபிலே இருக்கும் பொழுது தபஸ்ஸம லாஹிகன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சிரிக்கிறார்கள், புன்முறுவல் பூக்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பை பார்த்தவன் காரணம் பதிமூன்று நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த நோயிலே இருந்தார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்களாக தொழுகைக்கு இமாமாக வரவில்லை. பதினேழாவது வக்து அபூபக்கர் ரலியல்லாஹு தொழுகைக்கிறாங்க. வேலைக்கிழமை இஷாவுக்கு துவங்கியது, வெள்ளிக்கிழமை முழுமையாக, சனிக்கிழமை முழுமையாக, ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக, திங்கட்கிழமை காலை ஃபஜர் பதினேழாவது வக்து தொழுகைக்கு நிற்கிறாங்க. யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திரையை அப்படியே நகர்த்தி பார்க்கிறாங்க. உடனே சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர போறாங்க அப்படின்னு பின்னாலே இருந்தவங்க தக்பீர் கட்டாதவங்கள அப்படியே பார்க்கும் பொழுது அங்க ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது, சத்தம் கேட்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர போறாங்க அப்படின்னு உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு பின்னால வரலாமா அப்படின்னு என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க. பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்களே அப்படின்னு பின்னால வரலாமான்னு என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கை தூக்கி காமித்தார்கள், இஷாரா செய்கிறார்கள், அத்திம்மு சலாத்தக்கும், உங்களுடைய தொழுகை நீங்க என்ன செய்யுங்க, பரிபூர்ணப்படுத்துங்க அப்படின்னு திரை செல்ல விட்டுட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக இந்த உம்மத்தை பார்த்த தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஃபஜ்ர் தொழுகையில எல்லா சஹாபாக்களுக்கும் சந்தோஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்துல இருந்தாங்க, ஒரு சிரமத்துல இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு பிறகு எதுவும் நடக்காது என்று சந்தோஷமாக இருந்த சஹாபிகள் எல்லாம் அப்படியே தங்களுடைய வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட என்ன செஞ்சாங்க, போனாங்க.
அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹாவுடைய நேரம் வருகிறது. தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காய்ச்சல், அந்த தலைவலி அதிகமாகிறது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏற்பட்ட கஷ்டமே அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்து பக்கத்தில் உட்கார்றாங்க. யா அபத்தா, என்னுடைய தந்தையே, வா கர்பா, என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே, என் தந்தைக்கு ஏற்பட்ட சிரமமே அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைஸ அலா அபீக கர்புன் பாதல் யௌம், இன்றைய தினத்திற்கு பிறகு உங்க தந்தைக்கு எந்த ஒரு சிரமமுமே இல்லம்மா. இன்றைய நாளுக்கு பிறகு உன்னுடைய தந்தைக்கு எந்த ஒரு சிரமமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அம்மாவை பார்த்து சொல்கிறார்கள். அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அழுக ஆரம்பிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு ரகசியம் சொல்கிறார்கள். இன்னும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் அவர்களை அழைத்து அவர்களுக்கு மட்டும் காதிலே ஒரு ரகசியம் சொல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சிரித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சில காலங்களுக்கு பிறகு கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகின்ற அந்த தருணத்திலே ஒரு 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 ரகசியம் சொன்னார்கள், நீங்கள் அழுதீர்கள். மற்றொரு ரகசியம் சொன்னார்கள், நீங்கள் சிரித்தீர்களே, ஏன் கேட்டதற்கு அப்பொழுது சொன்னார்கள், ஃபாத்திமா அம்மா, ஆயிஷா அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரகசியம் எனக்கு இப்படி சொன்னார்கள், எந்த வழியில் நான் இருக்கிறேனோ இதே வழியிலே இதே தினத்திலே நான் மரணம் அடைந்து விடுவேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்னுடைய அழுகையை நிற்க முடியாமல் நான் அழுதினேன். அடுத்ததாக நீங்கள் சிரித்தீர்களே ஏன் என்று கேட்டதற்கு சொன்னார்களாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ரகசியமாக சொன்னார்கள், என்னுடைய குடும்பத்தில் என்னை சீக்கிரமாக விரைவிலே முதல் நாளாக என்னை சந்திக்கக்கூடியவர் நீயாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நீயாகத்தான் அடுத்ததாக எனக்கு பிறகு மௌத்தாக போகிறாய் என்று சொன்ன உடனே நான் ஆனந்தப்பட்டேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார். இந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னார்கள், அலா தர்லீன அன் தகூனி சய்யிததி அஹலில் ஜன்னா, இந்த பெண்களுக்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய தலைவியாக இருப்பதற்கு நீங்கள் பொருந்திக் கொண்டீரா ஃபாத்திமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அதையும் கேட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து பேசினாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் யாரையோ தேடுகிறது. ஃபாத்திமா அம்மா கேட்டாங்க, யாரவாப்பா தேடுறீங்க அப்படின்னா குழந்தைகள் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல, குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேருமே வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து பேர குழந்தைகளிடத்துல சொன்னார்கள், நீங்கள் தீனின் பிரகாரமே இருக்க வேண்டும். அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பாசத்தோடு அரவணைப்போடு சொன்னார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களை அழைத்து அவர்களுக்கு சில உபதேசங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள் வரலாறுகளில் எழுதப்படுகிறது. மலக்குல் மௌத் வெளியிலே வந்து நிற்கிறார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து கொண்டிருக்கிறார்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தங்களுடைய காதை வைத்து கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாய்கள், அந்த உதடுகள் அப்படியே முணங்கிக் கொண்டிருந்தது. அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. யார் உன் பின் செய்த அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவுகள் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி பிர் ரஃபீகில் அலா. யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது கிருபை செய்வாயாக. யார்? ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த உலகத்தார் யாவருக்கும் அருட்கொடையாக கிருபையாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வர்ஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத் செய்வாயாக. வஅல்ஹிக்னி பிர் ரஃபீகில் அலா, உயர்ந்த தோழமையோடு என்னை நீ சேர்ப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. மேலும் ஒரு ரிவாயத்தில் இப்படியும் வருகிறது, அல்ஹிக்னி மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மின நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன். நபிமார்களோடு, உண்மையாளர்களோடு, ஷஹீத்களோடு, நல்ல சாலிஹான மனிதர்களோடு என்னுடைய வாழ்வை நீ சேர்த்து வைப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ததை, அந்த முழு முழுத்ததை நான் கேட்டேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னதாக புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. இது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறுதி நிமிடங்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்த அந்த இறுதி நிமிடங்கள் இது எல்லாம். மலக்குல் மௌத் வந்து வெளியில நிற்கிறார். மலக்குல் மௌத் ஒரு நேரம் வந்துவிட்டால் அவர் ஒருவர் ரூஹை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற அறைக்கு கூட அவர் உள்ளே வரவில்லை. கிதாபுகள்ல எழுதுறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே வந்து, யா ரசூலல்லாஹ், வெளியிலே ஒரு மனிதர் மலக்குல் மௌத் வந்து நிற்கிறார், உங்களிடத்துல அனுமதி கேட்கிறார், உள்ள வரலாமா? இதற்கு முன்னால் யாரிடத்திலுமே அவர் அனுமதி கேட்டது கிடையாது. அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள். உள்ளே வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது அல்லாஹ் சலாம் சொல்ல சொன்னான். சலாம் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு, நீங்கள் ஏவினால் உங்களுடைய ரூஹ் கைப்பற்றப்படும், இல்லை நீங்க இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நினைத்தால் உங்களுடைய ரூஹ் கைப்பற்றப்படாது இப்படி என்று அல்லாஹ் சொல்ல சொன்னான். இல்லை, நான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தான் நினைக்கிறேன். அதற்கு முன்னால் என்னுடைய உம்மத்துடைய நிலை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ் பிரிகின்ற அந்த நேரத்தில் கூட தன்னுடைய உம்மத்தின் மீது, தன்னுடைய சமுதாயத்தின் மீது கவலைப்பட்டதாக கிதாபுகளில் எழுதப்படுகிறது. அப்பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய ஷஃபாத்தை கொண்டு, உங்களுடைய சிபாரிசை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த அத்தனை நபர்களும் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்று சொன்ன பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு அனுமதி தந்தார்களாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ரூஹ் கைப்பற்றுவதற்கு முன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய நிஅமத் எது தெரியுமா? என்னுடைய நெஞ்சு பகுதியின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்திருக்க அவர்களோட ரூஹ் பிரிந்தது. என்னுடைய வீட்டிலே, என்னுடைய நாளிலே, என்னுடைய நெஞ்சு பகுதியில் இருக்கத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹ் என்பது கைப்பற்றப்பட்டது சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ரிசுக்காக கொடுத்த அந்த உமிழ் நீர் இருக்கிறதே, என்னுடைய உமிழ் நீர் கலந்து இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. உமிழ் நீர் எச்சில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றில் சென்ற கடைசி அந்த உமிழ்நீர் என்பது என்னுடைய உமிழ்நீரோடு கலந்திருந்தது. ஹதீஸ் ஷரீஃபில் எழுதுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுடைய நெஞ்சு பகுதி மீது சாய்ந்திருக்கின்ற அந்த சமயத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர், ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் உள்ள வராங்க. அவங்களுடைய கையில ஒரு மிஸ்வாக் இருந்தது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. இதை கொண்டு வா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல முடியல, வெறும் பார்க்கறாங்க. ஆயிஷா அம்மா கேட்கறாங்க, யார சொல்ல அது உங்களுக்கு வேண்டுமா? ஆஹுதுஹு லக மின்ஹு, அவங்க இடத்துல இருந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க நாம் தலை மட்டும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைச்சாங்க. அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மெல்ல முடியவில்லை, அந்த மிஸ்வாக்கை பயன்படுத்த முடியவில்லை. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஆ உலையினுஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அதை நான் மென்மைப்படுத்தி தரட்டுமா உங்களுக்காக வேண்டி என்று தன்னுடைய வாயை வைத்து அவர்கள் மென்று அதை மிருதுபடுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய உமிழ் நீரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீரும் கலந்ததாக இன்னல்லாஹ ஜமஅ பைன ரீகி வ ரீகஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய உமிழ் நீரையும் என்னுடைய உமிழ் நீரையும் அந்த இறுதி தருணத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சேர்த்தான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தருணம் இப்படியும் வரலாற்றில் எழுதப்படுகிறது. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அரவணைப்பில் நுபுவத் என்பது துவங்கியது. எங்க? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய அந்த விஷயத்தை, அவங்களுடைய அந்த அரவணைப்பின் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் என்பது, அந்த வஹி என்பது துவங்கியது. அந்த வஹி என்பது கடைசியில் முடிவானது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அந்த நெஞ்சு பகுதியின் மீதுதான். ஒரு பெண்ணுடைய அரவணைப்பினை ஆரம்பித்து ஒரு பெண்ணுடைய அரவணைப்பில் தான் இந்த தீன் என்பது இருந்ததாக, அந்த நபித்துவம் என்பது இருந்ததாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ரூஹ் கைப்பற்றிய பிறகு சஹாபா பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோலத்தில் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாறு சொன்னார்கள், யாரேனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள் என்று சொன்னார், அவர்களுடைய தலையை நான் கொய்து விடுவேன். யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு தஆலா. அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அங்க தூர் சீனா மலைக்கு போயிருந்தாங்களோ அது மாதிரி அவங்க போயிருக்கிறாங்க, வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு இல்லை, மதீனாவுக்கு வெளியே இருந்தாங்க. அவங்க ஓடோடி செய்தியை கேட்டு வராங்க. வந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அவங்களுடைய உடல் வைக்கப்பட்டிருந்த நேரத்திலே அவர்கள் பிடித்து சொன்ன வார்த்தை கிதாபுகளில் எழுதுகிறார்கள், திப்த ஹையன் வ மையித்தன், நபியே வாழும் காலமும் நறுமணமாக இருந்தீர்கள், இப்பொழுது இறந்த வண்ணமும் நீங்கள் நறுமணமாக இருக்கிறீர்களே அப்படின்னு தன்னுடைய ஆருயிர் தோழரை அணைத்து கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, நபியே வாழும் பொழுதும் எவ்வளவு அழகாக இருந்தீர்கள், இறந்த தருணத்திலும் இவ்வளவு அழகாக நீங்கள் மனமாக இருக்கிறீர்களே அப்படின்னு அணைச்சுக்கிட்டாங்க. அணைத்து கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வருகிறார்கள். வெளியே வந்த நேரத்தில் சஹாபா பெருமக்கள் எல்லாம் என்ன செய்வதென்றே புரியாத அந்த தருணத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள் மிக முக்கியமானது. அலா மன் கான யஅபுது முஹம்மதன், அறிந்து கொள்ளுங்கள், முஹம்மது அவர்களை யார் வணங்கிக் கொண்டிருந்தாரோ ஃபக்கது மாத்த, முஹம்மது அவர்கள் இறந்து விட்டார்கள். மன் கான யஅபுதுல்லாஹ, யார் அல்லாஹ்வை நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ உங்களிலிருந்து, ஃபஇன்னஹு ஹய்யுன் லா யமூத், அவன் நிச்சயமாக உயிர் உள்ளவன், அவனுக்கு மௌத்தே கிடையாது, யார் அல்லாஹ்வுக்கு என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பொழுதுதான் தெளிவு பெற்றார்கள். அப்பொழுது ஓதிய வசனம் தான் சூரா ஆல இம்ரானுடைய நூத்தி நாற்பத்தி நான்காவது வசனம், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அவர்கள் இருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். கது ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அவர்களுக்கு முன்னால் பல நபிமார்கள் என்ன செய்திருக்கிறார்கள், கடந்து போயிருக்கிறார்கள், காலமாயிருக்கிறார்கள் என்ற அந்த வசனம் ஓதிய உடனே பல சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்தில் இதற்கு முன்னால் நாங்கள் கேட்டதை போன்றே இல்லை, இந்த நேரத்தில் தான் நாங்கள் இந்த வசனத்தை கேட்கிறோம் என்று பல சஹாபாக்களை சொல்லி உமர் ரலியல்லாஹு அப்படியே தாமதமானாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் அப்படியே வைக்கப்பட்டிருக்கிறது. சஹாபாக்கள் மத்தியில் என்ன செய்வதென்றே தெரியல. அப்பொழுது சில சஹாபிகள், நம்மில் ஒரு அமீர் ஆக்க வேண்டும், நமக்கென்று ஒரு தலைவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் சொன்னார்கள், நம்மில் ஒரு தலைவர் ஆக்க வேண்டும் சொன்ன உடனே மதீனாவாசியிலிருந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்க குறைஷியிலிருந்து மக்காவிலிருந்து ஒரு அமீர் இருக்கட்டும், எங்கிலிருந்து ஒரு அமீர் இருக்கட்டும், இரண்டு அமீர்கள் இருக்கட்டும் சொன்ன உடனே, அப்படி இரண்டு அமீர்கள் ஒரு சமுதாயத்திற்கு சரியல்ல, அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை உருவாக்கவில்லை, வேண்டுமென்றால் என்னுடைய கருத்தை சொல்கிறேன் என்று அபூபக்கர் சொன்னாங்க. ஒன்று உமரை ஆக்குங்கள் அல்லது அபூ உபைதுல் ஜர்ராஹ் அவர்களை ஆக்குங்கள் என்று சொன்ன உடனே உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அபூபக்கர் பார்த்து சொன்னாங்க, அந்த ஹைருனா, எங்களிலே ஆகச் சிறந்தவர் நீங்கள் தான். அந்த சய்யிதுனா, நீங்கள் தான் எங்களுடைய தலைவர். அந்த அஹப்பு ரசூலில்லாஹ், நீங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக பிரியமானவர். எனவே நீங்கள் தான் எங்களுக்கு தலைவராக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அத்தனை நபர்களும் சொன்னார்கள், நீங்கள் தான் எங்களுக்கு தலைவராக இருக்க வேண்டும். ஹலீஃபாவாக அப்பொழுது அபூபக்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அடுத்ததாக அபூபக்கர் அலி ரலியல்லாஹு அழைச்சி சொன்னாங்க, நீங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கஃபனுடைய வேலை, அந்த தஃபனுடைய வேலை அத்தனையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சரியான முறையில் எல்லா விஷயங்களும் செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பெரிய ஜனாசா என்பது இமாமோடு நடத்தப்படாமல் தனித்தனியாக தனித்தனியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த உடல் அந்த ஜனாசாவுக்கு முன்னால் நின்று ஆண்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள் என்று அப்படியே தொழுது கொண்டே இருந்தார்கள். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த உடலை மூன்று நபர்கள், ஃபதுல் இப்னு அப்பாஸ், அதே போன்ற குசம் இப்னு அப்பாஸ், ஷுக்ரான் என்ற அந்த மூன்று நபர்களால் என்ன செய்ய அடைக்கப்பட்டது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தொழு அந்த ரவுலா இன்றளவும் நம்மளால் சலாம் சொல்லப்படுகிறது. நாம் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவுக்கு முன்றில் சலாம் சொல்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஷஃபாஅத்தை பெற்று நாம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.